புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக பதினெட்டு பேர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இன்று நியமிக்கப்பட்டனர். மேல் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது.
விசேட தர நீதித்துறை அதிகாரிகள் பதினேழு பேர் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பணியாற்றும் சிரேஷ்ட அரச தரப்பு சட்டத்தரணி ஒருவர் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக இன்று நியமிக்கப்பட்டனர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பின் நூற்றி பதினோராவது சரத்தின் இரண்டாவது உபப்பிரிவுக்கு அமைய ஜனாதிபதியினால் குறித்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக S S K Vithana, A M I S Attanayake, A M M M Riyal, D P Mudunkotuwa, S P H M S Herath, J Gajanithibalan, H M P R Wijeratne, D M A Seneviratne, G N Perera, A Judson, W K D S Weeratunga, R P M D R Weligodapitiya, D M R D Dissanayake, M I M Rizvi ஆகியோர் நியமனம் பெற்றுள்ளனர். நீதிச் சேவைகள் ஆணைக்குழுவின் சிரேஷ்ட உதவிச் செயலாளர் D M D C Bandara, சிரேஷ்ட அரசு சட்டத்தரணி ஏ ஜெயலட்சுமி சில்வா மற்றும் நீதவான்களாக கடமையாற்றிய ஏ ஏ ஆனந்தராஜா மற்றும் K D N V Lankapura ஆகியோரும் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக இன்று நியமிக்கப்பட்டனர்.